சிங்கிள் சாரி கூட நம்ம கிட்ட வாங்கிக்கலாங்க. காட்டன் சாரி ஃபர்ஸ்ட் வாஷ்ல வந்து கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணிருங்க மேம். இது குரூப் இருக்குங்க, டெய்லி அப்டேட்ஸ் கொடுப்போம் குரூப்ல. டிசைனே டிஃப்ரெண்டா இருக்குங்க, சாஃப்டா இருக்குங்க சாரி. இது எல்லாமே உங்களுக்கு பாக்கெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க இருக்கும். இந்த சம்மருக்கு நீங்க வாங்கி தாராளமா யூஸ் பண்ணலாங்க. டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணலாம் நீங்க. சிங்கிள் பீஸ் கூட நம்ம கிட்ட கொரியர் அவைலபிள் இருக்குங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணுவோம். அப்ராட் ஷிப்பிங் அவைலபிள் இருக்குங்க. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டாக தான் கொடுத்துருப்போங்க. இதுல எதுவுமே உங்களுக்கு ஃபேட் ஆகாதுங்க, சுருங்காது, சாயம் போகாது. Hi, this is Santhosh from Aadhi Sarees Chinnalapattiங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா sungudi sarees எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குங்க. இப்போ நம்ம இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கான ஷாப்பு. வீட்லேயே வச்சு சேல் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க, லைஃப்ல ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களாம் நம்ம ஷாப்புக்கு வந்து உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு 5000 இருந்தால் போதும். நீங்கள் ஒரு 20 sarees வாங்கி உங்கள் வீட்லேயே வச்சிருந்து உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரீசெல்லிங் பண்ணி உங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது நோ இன்வெஸ்ட்மெண்ட். நாங்கள் போடுற போஸ்ட்டை வந்து உங்களோட குரூப்ல நீங்கள் அப்டேட் பண்ணலாம். அப்டேட் பண்ணி நீங்கள் ஒரு மார்ஜின் வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம். கிட்ட பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. நீங்கள் வந்து நமக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குரூப்ல வந்து நாங்கள் ஆட் பண்ணிடுவோம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டெய்லி அப்டேட்ஸ் இருக்கு. நீங்கள் அந்த அப்டேட்ஸை வந்து உங்க குரூப்ல நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணலாம். நாங்கள் ரீசெல்லருக்கு ஒரு பிரைஸ் வச்சு கொடுப்போம். நீங்கள் அதுலேருந்து ஒரு பிரைஸ் வச்சு நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்லேயே இருந்து டெய்லி ஒரு 1000 to 500 இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உமன்ஸ்க்கான ஷாப்பு. நீங்களும் லைஃப்ல ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சின்னாளப்பட்டி ஆதி சாரீஸ்க்கு வாங்க. உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நாங்கள் கொடுப்போம். சம்மருக்கான கலெக்ஷன் இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ லிமிடெட் கலெக்ஷன் இப்போ இருக்குங்க. வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம கிட்ட வந்து புது கலெக்ஷன் வந்து நம்ம லான்ச் பண்ணுவாங்க. இப்போ இருக்க கலெக்ஷன்ஸ் நம்ம பார்ப்போம். நம்ம ஷாப் பார்த்தா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்னாலப்பட்டிங்க. இது சின்னாளப்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் நம்ம ஷாப் இருக்குங்க. அன்பு தூக்கப்பள்ளி ரோடு. அதுல வந்து நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டா இருக்குங்க. முன்னாடி இருந்து வந்தீங்கன்னா ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா Aadhi Sarees.
Aadhi sarees.
ஆமா, கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா ஜரி கட்டங்க. இது வந்து சில்வர் இருக்கு, கோல்டு இருக்கு. இப்போ பார்க்கறது கோல்டுங்க. இது ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னம் வந்து வந்திருக்கும். பார்டர்ல அன்னம் வந்திருக்கும். ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா செக்ஸ்ல கொடுத்துருப்போம். இது சாரியோட முந்திங்க. இதுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் நம்ம கொடுத்துருவாங்க. இதுல 10 கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இப்போ கலர்ஸ் எல்லாமே ஷோ பண்ணிட்டு இருக்கிறேன்.
இந்த சாரியோட பிரைஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு கேட்லாக் ஓப்பன் ஆகுங்க. கேட்லாக்ல சாரியோட பிரைஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். Single saree all over India வந்து டெலிவரி இருக்குங்க. அப்ராட் ஷிப்பிங் அவைலபிள் இருக்குங்க. வைர ஊசிலே கை கட்டு சுங்குடிங்க இது. ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைர ஊசி கொடுத்துருப்போம். இந்த டிசைன் எல்லாமே கையிலேயே வந்து போடுறதுங்க. கையிலே வந்து முடிச்சு கட்டி அப்புறம் சாயம் போட்டு எடுப்பாங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரிங்க. இந்த சாரியோட பல்லுங்க இது. இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ருபீஸ் வருங்க மேம்.
650.
650ங்க.
இது வித் ப்ளவுஸா?
வித் பிளவுஸ் சாரி தாங்க இது.
With blouse.
இதுல சாயம் போகாது, எதுவுமே பண்ணாதுங்க, சுருங்காதுங்க. நீங்க வந்து காட்டன் சாரி ஃபர்ஸ்ட் வாஷ்ல வந்து கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணிருங்க மேம்.
கல்லுப்பு போட்டு.
ஆமா, கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணணுங்க. மிஷின் வாஷ் பண்ணக்கூடாது.
ஓ சரி.
பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வேல்தாரிங்க. வேல்தாரிலே இந்த டிசைன் வந்து நாங்கள் வந்து லான்ச் பண்றோம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். இது சின்ன பார்டர் கேட்குறாங்கல்ல, அவங்களுக்காக இந்த மாதிரி டிசைன் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த சாரி பார்த்தா உங்களுக்கு வித் பிளவுஸ் சாரிங்க. இது கான்ட்ராஸ்டா பிளவுஸ் கொடுத்துருப்போம். பல்லும் கான்ட்ராஸ்டா இருக்குங்க உங்களுக்கு இதுல.
ப்ளவுஸ் அதுலேயே வந்துடும்.
ஆமா, அட்டாச்சு பிளவுஸ் இது கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம்.
ம். ஓகே. ம்.
சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 மீட்டர் வந்துருங்க.
6.5 மீட்டர்.
6.5 மீட்டர் கண்டிப்பா வந்துடும். எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்ரண்டா தாங்க இருக்குங்க. இதுல எதுவுமே உங்களுக்கு ஃபேட் ஆகாதுங்க, சுருங்காது, சாயம் போகாது. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வாஷ்ல மட்டும் கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கணுங்க. இந்த சாரியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு கேட்லாக் ஓப்பன் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போறது உங்களுக்கு சுங்குடி கட்டத்துலேயே வந்து சில்வர் ஜரிங்க இது.
சில்வர்.
ஆமா, இது வந்து இது ட்ரெண்டா போயிட்டு இருக்குங்க இது.
ம். Full and full. ம். ம்.
ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னம்ஸ்ல வந்து பார்டர் கொடுத்துருப்போங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர்ல செக்ஸ் வந்துருக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி நாங்கள் பிளவுஸ் கொடுத்துருவோங்க இதுக்கு, இந்த சாரிக்கு.
ம்.
இதுல 10 கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க மேம். சிங்கிள் பீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குங்க. அப்ராட் ஷிப்பிங் அவைலபிள் இருக்குங்க.
நேரில் வந்தாலும் சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம்.
நேரில் வந்து சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாங்க மேம்.
ம்.
ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குங்க மேம்.
ம். ஆன்லைன்லையும் சிங்கிள் பீஸ் இருக்கு.
ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மயூரியில புட்டாங்க உங்களுக்கு. இது வந்து மயூரியிலே ஒரு ஸ்மால் பார்டருங்க இது. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பீகாக்ஸ்ல புட்டாஸ் கொடுத்துருப்போங்க. இது சாரியோட பல்லுங்க இது. இது எல்லாமே பியூர் காட்டன் சாரிங்க. 100 கவுண்ட்ஸ் வந்துருங்க அந்த சாரியோட கவுண்ட். இதுல நம்ம கிட்ட 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க மேம்.
பார்டரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமா, டிஃப்ரெண்டா கொடுத்துருப்போம்.
ம்.
இந்த மாதிரி செப்பரேட் பிளவுஸ் கொடுத்துருவாங்க.
ஓ.
எந்தெந்த கலருக்கு பிளவுஸ் அவைலபிள் இருக்கோ அதுக்கெல்லாம் நாங்கள் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ம். வாங்கிக்கலாம். ம்.
நீங்க வித் பிளவுஸாவும் வாங்கிக்கலாம், வித்தவுட் பிளவுஸாக அந்த சாரி வாங்கிக்கலாம்.
ஓகே.
இந்த டிசைனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
நல்லாயிருக்கு. கீழே பார்டர் நல்லாயிருக்கு.
பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயூரியிலே பாந்தினிங்க. இந்த ஒரு ஜரியை பார்த்து பாருங்க, உங்களுக்கு சில்க் சாரியில் வர அதே வந்து கொடுத்துருப்போம். அதே லுக் உங்களுக்கு அப்படியே வந்துருங்க. ஒரு சில்க் சாரி லுக் வந்து அப்படியே கொடுக்குங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கை கட்டு வந்துருங்க. இது சாரியோட பல்லுங்க. இதுக்கு வந்து நம்ம கிட்ட செப்பரேட் பிளவுஸ் இருக்குங்க. செப்பரேட் பிளவுஸ் அவைலபிள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நாங்கள் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. கலர்ஸ்லாம் ஷோ பண்ணுறேன். ஷாப் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உமன்ஸ்க்கான ஷாப்புங்க அது. நீங்களும் வீட்டில் வச்சு சாரீ சேல் பண்ணணும், ஏதாவது லைஃப்பில் ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. 5000 இருந்தால் போதுங்க, நீங்கள் உங்களோட பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காஞ்சி வேல்தாரிங்க. இந்த டிசைன் வந்து நம்ம தாங்க லான்ச் பண்ணுறோம். நம்மளே டிசைன் பண்ணி நம்மளே கொண்டு வரதுங்க. இது
காஞ்சியில் வேல்தாரி.
காஞ்சி வேல்தாரிங்க.
ம் ம் ம்
காஞ்சிபுரம் பார்டரில் காஞ்சி பட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த டிசைன் வந்து நம்ம வந்து சுங்குடியில் கொண்டு வந்திருக்கோங்க.
ம் ம்
கீழே மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காஞ்சி வேல்தாரியோட டிசைன் வந்திருக்கோங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்தாரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருப்போங்க.
சூப்பர்.
இது சாரியோட பல்லுங்க. இது சாரியோட ஃபுல் வியூங்க. இது இல்லை நம்ம கிட்ட 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இப்போ லிமிடெட் கலர்ஸ் மட்டும் ஷோ பண்ணுறோங்க. இப்போ வீடியோ லென்த்தாக போன்றனால நம்ம லிமிட்டட் மட்டும் ஷோ பண்ணுறோங்க. நம்மக்கிட்ட வந்து குரூப் இருக்குங்க. டெய்லி அப்டேட்ஸ் கொடுப்போம் குரூப்பில். நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் அதில் வந்து அப்டேட் ஆகுங்க. பார்க்க போகிறது செரி காட்டனுங்க. இது டபுள் சைடு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் கொடுத்துருப்போங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். இந்த சம்மர் வரப்போகுதுங்க. சம்மருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ப்ரைஸ் தாங்க இந்த சாரீ எல்லாமே. பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சுங்குடியை பொறுத்த வரைக்கும் இந்த லோ பட்ஜெட் சாரியில வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வராதுங்க. பட் ஆனால் நம்ம எல்லா சாரிக்கும் ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க.
ஓ, இது இப்போ ப்ளவுஸோட சாரியா?
ஆமாம், இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடய வந்திருக்கோங்க.
ஓகே.
இந்த சாரியோட பல்லுங்க இது.
ம்.
இந்த சாரியோட ப்ளவுஸுங்க இது.
ஓ, சூப்பர். லோ பட்ஜெட்லையும் ப்ளவுஸோட வரும்.
லோ பட்ஜெட்லேயும் இப்போ எல்லா சாரிக்கும் ப்ளவுஸ் கொடுக்குறோங்க நாங்கள்.
ஓகே.
இதில் நம்ம கிட்ட 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க மேம்.
ம்.
2 டிசைன் இதில் அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே லோ பட்ஜெட் சாரி தாங்க உங்களுக்கு.
நீங்கள் சிங்கிள் சாரீ கூட நம்ம கிட்ட வாங்கிக்கலாங்க. இதில் ஏதாவது கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு கேட்லாக் அனுப்புவாங்க. வீடியோ கால் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க நம்ம கிட்ட.
வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு.
ஆமாம்.
ம்.
இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா கேடி வேக்ஸுங்க இது. இது எல்லாமே உங்களுக்கு 500குள்ளே தான் இந்த சாரியெல்லாம் வருங்க மேம். பியூர் காட்டனுங்க இது. உங்களுக்கு சாயம் போகாது, சுருங்காது, எதுவுமே பண்ணாதுங்க அந்த சாரீ. இது சாரியோட பல்லுங்க இது. சம்மருக்கு நீங்கள் டெய்லிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. வாஷபிள் தாங்க இந்த சாரீ. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 20 கலர்ஸ் நம்ம கிட்ட இதில் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் சிங்கிள் சாரீ கூட நம்ம கிட்ட வாங்கிக்கலாங்க. வீட்டில் வச்சு சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாங்க. வீடியோ கால் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க. ஒவ்வொரு டிசைன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கலர் ஆப்ஷனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிட்டு டெய்லிக்கு வாஷ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கலம்கரி பேட்டர்னுங்க இது. இது நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்க இது உங்களுக்கு. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கலாம்கரி கொடுத்துருப்போம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீ தாங்க. உங்களுக்கு 500குள்ளே தாங்க அந்த சாரீ வரும். சாரியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க மேம். இந்த சாரியோட பல்லுங்க இது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு எதுவுமே ப்ளவுஸ் வராதுங்க. இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ப்ளவுஸோட தாங்க கொண்டு வந்திருக்கோம்.
நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
சாஃப்டாக இருக்குங்க சாரீ. நம்ம கிட்ட 3 டிசைன் இருக்குங்க. இப்போ ஒரு டிசைன் மட்டும் ஷோ பண்ணுறோங்க. மற்ற எல்லா சாரியோட பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேட்டலாக்ல அப்லோட் பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சுங்குடி புள்ளிங்க. இதுதான் வந்து ட்ரெடிஷ்னலாக சுங்குடிங்க. இது பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் வராதுங்க. இந்த லோ பட்ஜெட் ஐட்டத்தில் நம்ம வந்து உங்களுக்கு ப்ளவுஸோடய இதில் கொடுத்துருக்கோங்க.
இதுவும் ப்ளவுஸோட இருக்கு.
ஆமாம், இது சாரியோட பல்லுங்க.
ம்.
இது சாரி, இது ப்ளவுஸுங்க. இது மேக்ஸிமம் இந்த சாரியில் ப்ளவுஸ் வராது. நாங்கள் வந்து ப்ளவுஸோட கொடுக்குறோங்க. இதில் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 5 டிசைன் அவைலபிள் இருக்குங்க. இப்போ ஒரு டிசைன் மட்டும் இதில் ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு. இது ஒரு டிசைன், இது செகண்ட் டிசைனுங்க. இதில் வர கலர்ஸ் தான் அந்த 5 டிசைன்லேயும் வருங்க உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருக்கும். இந்த சம்மருக்கு நீங்கள் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் கஞ்சி போட்டு தான் கட்டணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் வாஷ் மட்டும் நீங்கள் சாரியை வந்து கல் உப்புல போட்டு வாஷ் பண்ணி நிழல் காய்ச்சலாக வைங்க. சாரி வந்து மிஷின் வாஷ் பண்ணாதீங்க, அடிச்சு துவைக்காதீங்க.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உமன்ஸ்க்கான ஷாப்புங்க இது. நீங்களும் லைஃப்ல ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும், ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு 5000 இருந்தால் போதுங்க. உங்க பிஸ்னஸை நீங்கள் வீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் நாங்கள் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நாங்கள் கொடுப்போங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயூரியிலே பிளெயின்ங்க. இது சின்ன பார்டருங்க. இது உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்து கீழேயும் மேலேயும் பார்த்தீங்கன்னா கலர் கொடுத்துருப்போங்க. இது சாரியோட பல்லுங்க. இது இந்த சாரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸோட கொடுத்துருப்போங்க. கான்ட்ராஸ்ட் கலர் உங்களுக்கு பிளவுஸ் வந்துருங்க. ஒரு சில்க் சாரி லுக் இந்த சாரியில அப்படியே வந்துருங்க. பியூர் காட்டனுங்க இது. இதில் நம்ம கிட்ட 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க மேம். எல்லாமே பிளவுஸோட தாங்க வரும். முன்னாடி இந்த சாரிக்கு பிளவுஸ் வராதுங்க. இப்போ நம்ம இந்த சாரிக்கு எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துட்றோங்க. இது எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரி தாங்க. இது பியூர் காட்டனுங்க. குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியா இருக்குங்க. இது சுருங்காது, சாயம் போகாது, இந்த ஜரியில எதுவுமே கருக்காதுங்க. போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடில் வேக்ஸுங்க. இது சில பேர் வந்து ஒன் சைடு பார்டர் கேட்குறாங்க, அதுக்காக அது கொண்டு வந்திருக்கோங்க. இது ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வேக்ஸ் கொடுத்துருப்போங்க. இது எதுவுமே பிரிண்ட் கிடையாதுங்க, எல்லாமே வேக்ஸுங்க. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியலுங்க. 100 கவுண்ட்ஸ் வந்துருங்க. இது சாரியோட பல்லுங்க. இது இதில் நம்ம கிட்ட 3 டிசைன் இருக்குங்க. ஒவ்வொரு டிசைன்லயும் 10 கலர் வருங்க மேம். இந்த சாரியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. சிங்கிள் பீஸ் கூட நம்ம கிட்ட கொரியர் அவைலபிள் இருக்குங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணுவோம். அப்ராட் ஷிப்பிங் நம்ம அவைலபிள் இருக்குங்க. வீட்டில் வச்சு சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 5000 இருந்தால் போதுங்க. உங்கள் பிஸ்னஸை வீட்டிலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மல்டி வேக்ஸுங்க. இது சிபோரி டைப்ல கொடுத்துருப்போம். டூயல் ஷேர்ல வந்துருங்க உங்களுக்கு. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வேக்ஸ்லேயே டிசைன் கொடுத்துருப்போங்க. இது எல்லாமே உங்களுக்கு 100 கவுண்ட் சாரிங்க. இது உங்களுக்கு டெய்லி வியருக்கு, ஆஃபீஸ் கோயிங் உமன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. இது சாரியோட ஃபுல் வியூங்க. இது இந்த சாரி பார்த்தா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரிங்க. 6.5 மீட்டர் வந்துருங்க. இதில் பார்த்தா நம்ம கிட்ட 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டாக தான் கொடுத்துருப்போங்க. உங்களுக்கு எதுவுமே சாயம் போகாது, சுருங்காதுங்க. நீங்கள் நார்மலாக வந்து வாஷ் பண்ணி டெய்லி வியர் கட்டிக்கலாங்க. எல்லாமே 100 கவுண்ட்ஸுங்க. இந்த சாரி எல்லா கலருமே டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருப்போங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சிபோரியில் அஜ்ரக் வேக்ஸுங்க. இது 120 ஸ்பெஷலுங்க. இது நம்மக்கிட்ட குவாலிட்டியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. சாரியோட டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்போம். இது சாரியோட பல்லுங்க. இது உங்களுக்கு இந்த சாரி பிளவுஸோடய வந்துருங்க மேம். 120 கவுண்ட் சாரிங்க. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாரிங்க. இது எல்லாமே வேக்ஸுங்க. இது உங்களுக்கு மெயினாக பிரிண்ட் கிடையாது, சாயம் போகாதுங்க. நீங்கள் நார்மல் டெய்லியும் வாஷ் பண்ணி இதை கட்டிக்கலாங்க. நம்மக்கிட்ட 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லிமிடெட் கலர்ஸ் மட்டும் ஷோ பண்ணியிருக்கேங்க.